வணக்கம் மேடம், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் அதை பற்றி உங்களோட கருத்தை எதிர்பார்க்கிறேன். அதற்கு முதல், ரோமாபுரி எரியும் பொழுது பீடில் வாசித்தானாம் நீரோ மன்னன். நீங்கள் எல்லாரும் இந்த கேள்விப்பட்டிருப்பீங்க. மலையக மக்கள் இலங்கையில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு வர்க்கம், தொழிலாளர் வர்க்கம். அந்த தொழிலாளர் வர்க்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜீவன் தொண்டமானவர்கள் சமீபத்தில் திருமணம் செய்தார். இந்திய சீதை ஸ்ரீ நாச்சியார் என்ற ஒரு பெண்மணியை திருமணம் செய்தார். அந்த ரணில் விக்ரமசிங்க உட்பட பலர் அவருடைய மனைவியார் சகிதம் இந்தியா திருமணத்தில் கூட கலந்து கொண்டார். அதற்கு பிறகு நேற்று ஹில்டன் ஹோட்டலில் மிக விமர்சையாக மிக ஆடம்பரமாக ஒரு திருமண வரவேற்பு நிகழ்வு ஒன்றை நடத்தினார். அதிலும் பல பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள்.
சொன்னால் அவர் வந்து மலையக மக்களை தான் பிரதிநிதிப்படுத்துறது. அதோட நேரம் புதி குடு இப்போ கூட அந்த உயிரிழப்பு வந்ததும் ஒரு மலையக மக்கள்லாம் மண் சரிவால் இறந்தவர்கள் கூட காணாமல் பார்க்கப்பட்டார்.
மலைய மக்கள் நுவரேலியா பக்கங்கள்
அப்போ அந்த டைமில் இவர்களை செய்க ஒரு வேறு வேறு ஆக்கள்னா பரவாயில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேறு ஒரு தொழில் வாயில ஒரு ஆசிரியர் தொழிலோ இது ஒரு தொழிலில் இருக்கிறவே தங்கட தங்கட வேலையில் செய்கிறது இது வேற்ற தொழிலே அரசியல். அதால் தான் இவர் ஃபேமஸ் ஆனதும் இவ்வளோ அண்டா
மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவார். மக்கள் கஷ்டத்தில் இருக்க இப்படி ஒரு விமர்சையான திருமண பந்த வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்தணும் என்ற தேவை இருக்கா தெரியல.
இல்லை இன்னொரு
சிலர் சொல்லலாம் அவர் தன் சொந்த பணத்திலான திருமண வரவேற்பு விழாவை நடத்துகிறார் என்று. சொந்த பணமாக இருந்தாலும் ஒரு இங்கிதம் வேணும் இல்லை?
இல்லை அதே மாதிரி அரசியல்வாதி இல்லாமல்
அதாவது சொந்த பணமாக இருந்தாலும் அரசியல்வாதி என்ன அவர் மக்களை பிரதிநிதிப்படுத்துவார். இந்த சமயத்தில் மக்களின் வலியை உணர்ந்து மக்கள் கஷ்டத்தில் இருக்க இப்படி ஒரு கொண்டாட்டம் அதுவும் ஹில்டன் ஹோட்டலில் தேவை இல்லை என்றதுதான் என்னுடைய கருத்து.
ஒரு
இதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டாக்டரோ என்ஜினியரோ ஒரு தொழிலாளியோ ஒரு திருமண பந்த விழாவை ரிசப்ஷனை நடத்தி இருந்தால் யாருமே கேள்வி கேட்க மாட்டார்கள். ஆனால் பொது அரசியல் என்ற வரையக்க மக்கள் கஷ்டத்தில் இருக்க இப்படியா செய்கிறது வந்து அந்த நீரோ மன்னன் என்ற உதாரணமே இன்று வரை இருக்கின்றால் அது ஒரு மிகவும் ஒரு அநாரியமான செயலாக அன்றே பார்க்கப்பட்ட ஒரு செயல்.
பொது வேறு இல்லை
இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச என்ற குடும்பத்தின் மீது மக்களுக்கு இவ்வளவு வெறுப்பு இருக்கின்றால் மக்கள் கஷ்டப்படைக்க இவர்கள் சொகுசான வாழ்க்கையை அனுபவிச்சார்கள் என்றதுக்காண்டித்தான் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் மீது மக்களுக்கு, அதாவது சிங்கள மக்கள் உட்பட பலருக்கு வெறுப்பு இருக்கு.
ஊழல் ஏன் தலைப்புச் செய்தியிலேயே பார்த்தால் மூன்று நாட்களாக அனுரா வந்து உறக்கம் அந்த அந்த தலையங்கத்தில் அப்படி வருது. ஒரே இந்த வெள்ளம் இந்த நடந்த சூறாவளி இந்த பிரச்சனைக்கு என்ன ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை என்னத்துக்கு இதுக்கு ஒரு தீர்வுன்னு சொல்லி தன்னால் முடிஞ்ச அளவு உறக்கமின்றி ஓய்வின்றி உழைக்கிறாருன்னு சொல்லி செய்தி வருது.
ம் ம்
இது வந்து வரவேற்க வேண்டியது. அரசியல் ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படித்தான் செய்யணும்.
ம் அதுதான் அதான் ஏனென்றால் அது வந்து இயல்பிலேயே தெரியுது.
அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி தொண்டமான்
அவர் வந்து ஒரு அரசியலில் இருக்கிறார், ஆனால் அவரிட சொத்து பணம் இல்லை. இருந்தே ஒருத்தருடைய தரம் என்னன்னு தெரியும். அரசியலில் இருப்பதில் சொத்து சேர்க்கிறதுக்கு இல்லை, சேவை செய்வதற்கு தான் அரசியலுக்கு வந்தது என்ற அனுரா குமார திசாநாயக்க நிரூபித்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்றுமே செய்யல. இயற்கையின் அனர்த்தம், இருநூறு பேருக்கு மேல் மக்கள் இறந்துட்டார்கள், இன்னும் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள்.
காணாமல் மீட்பு பணியில் செய்கிறவையே இந்த குளிருக்கையும் தண்ணிக்கையும் ஈரத்திலையும் தொடர்ந்து நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
ம்
அப்படி இருக்க இவர் இதை செய்கிறத சில பேர் நீங்கள் சொன்ன மாதிரி விமர்சனம் வைக்கலாம். அதை அவர்கிட்ட சொந்த பணத்தில் அவர் ஆட, ஆனால் மக்களின் வாக்கால் வந்தவர், மக்கள்
ம் மக்களின் வாக்காள வந்தவர், அதுதான் அங்கே இருக்க பிரச்சனை. இது வந்து தனி தனியார் ஒருத்தர் செய்ய யாருமே கருத்து சொல்லல, ஏன்னா அவர் சொந்த சொந்த பணத்தில் செய்கிறார்.
இல்லை அவரை
ஆனால் மக்களின் வாக்காள வந்தவர் மக்கள் கஷ்டத்தில் இருக்க ஒரு தார்மீகமான ஒரு அடிப்படையில்.
தவிர்த்திருக்கலாம் தவிர்த்திருக்கலாம். வேறும் ஒரு நாளுக்கு எல்லாம் எல்லாம் ஓங்கி அப்புறம் இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து மக்கள் ஒரு நிரந்தரமான இதில் வந்த பிறகு வேறு அதை தன் இதை வச்சிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அவரை தவிர நார்மலான அரசியல்வாதிகளே அப்படி தான் இருக்கிறோம்.
ம்
அவரை மட்டும் சொல்லலாது.
எல்லா அரசு ம்
மற்ற அரசியல்வாதிகள் இப்போ இவ்வளோ பேர் தண்ணிக்கு இடம் இல்லாதது இவ்வளோ வசதியாக இருக்கணும்.
ம்
இதை கேட்டால் என்ன செய்யணும் வேண்டாம், அவை அக்கௌண்ட்டும் செய்யலை, தக்கடை பொக்கெட்டுகளால் இருக்கிற காசை கொடுக்கல, கவர்மெண்ட் எதையும் தரும், அதை தாங்கள் கேட்டு வேண்டி தந்த வேண்ட மாதிரி பேர் எடுப்புக்கிறதுக்கு இருக்கணும்.
ம்
அந்த ஆபத்தில் உதவுறதுக்கு சாதாரண பொதுமக்கள்லாம் கஷ்டப்பட்டவைக்கு சாப்பாட்டையும் கொண்டே குடிக்கணும், உடுப்புகளை குடிக்கணும், ஏதோ தங்களால் முடிஞ்ச உதவியை சாதாரண பாமர மக்கள்லாம் கஷ்ட முகாம் வழி இருக்கிற வரைக்கும் செய்யணும். அநேகமாக
உண்மையில் வந்து இந்த அரசாங்கம் மிக சிறப்பாக கடமையாற்றி கொண்டிருக்கிறது. அதாவது அரசாங்கத்தில் உள்ள தலைவர்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அர்ப்பணிப்போடு செயல்படுறார்கள். அதோட இராணுவ வீரர்கள் கூட மக்களை காப்பாற்ற, ஒரு காலத்தில் மக்களை அழிக்கிறதுக்கு இருந்த இராணுவ வீரர்கள் இப்போ மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நான் பார்த்தேன்.
சரியாக கஷ்டப்படினா சரியாக கஷ்ட
ஒரு காலத்தில் ஹெலிகாப்டர் வந்து குண்டுகள் வீசி கொண்டிருந்த ஹெலிகாப்டர் இப்பொழுது மக்களை மீட்பு பணியில், அதில் மன்னார் யாழ்ப்பா பிரதேசங்களில், திருவண்ணாமலை பிரதேசங்களில் மக்களை மீட்பு பணியில் இருக்கிறது.
மீட்பு ஒரு வருஷமும் கூட கூட போய் கொண்டிருக்குது அழிவுகள்.
ஒவ்வொரு வருடம் நீங்கள் இப்போ நீங்கள் யூடியூப்பை பார்க்குற, நீங்கள் நானும் பார்க்குறேன், நான் தான் அந்த யூடியூப்பில் யூடியூபர்ஸ் இருக்கிறார்களோ, இந்த செய்திகள் வெளியிடுற யூடியூபர்கள், அவர்களுடைய போன வருஷத்தை யூடியூபர் பார்த்தீங்களா, இதே காலப்பகுதியில் இதே வெள்ள அனர்த்தங்கள் போட்டிருப்பார்கள். ஆனால் அப்பொழுது கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும். அதற்கு முதல் வருஷம் குறைவாக இருந்திருக்கும்.
இப்போ கூடிக்கொண்டு அழிவுகள் கூடிக்கொண்டே போகுது.
இப்போ கூடிக்கொண்டு வருது. இது இலங்கையை மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா தாய்லாந்து பகுதியில் புயல் மழை மிக பயங்கரமாக இருக்குது. இந்தோனேஷியாவில் மழை புயல், இப்போ இந்தியாவை ஆரம்பிச்சிருக்கு. ஆகிறது வந்து ஒரு நீண்ட நீண்ட ப்ரொசஸ். என்ன ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் இருந்து உலகம் முழுக்க ஐஸ் கட்டியாக இருந்தது.
அந்த காலத்திலே சொல்லி கொண்டிருக்கிறார்.
இப்போ மாறிக்கொண்டு வெப்பமயமாகிக்கொண்டு இது ஒரு மிக ஆயிரக்கணக்கான வருடங்கள் செல்லுகிற ஒரு ப்ரொசஸ்.
மாற்றம்
ஆனால் இவர்கள் இந்த மனிதனுடைய செயலால்
இன்னும் குயிக்கா, இன்னும் மிக வேகமாக, இன்னும் வேகமாக அந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஃபேக்டரியல் ஓ இதை வந்து கூட்டி விட்டார். அதாவது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், திரும்பி இதை திரும்பி இனி செய்ய இயலாத நிலைமைக்கு கொண்டு விட்டார்.
கொண்டு வந்தாச்சு.
இது மனிதன் தான் காரணம். அதே மாதிரி தான் இப்போ ஏஐயை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் ஏன் ஏஐயை உருவாக்கினோம் என்று சொல்ல போகிறார்கள். இப்போ சூழல் மாசடைதலால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு இப்போ தான் பேசுகிறார்கள். அதே மாதிரி இப்போ ஏஐயை உருவாக்குறார்கள். இன்னும் கொஞ்ச காலத்தில் ஏன் ஏஐயை உருவாக்கினோம், இப்போ ஏஐ எங்களுக்கே ஆபத்தாக வந்துட்டுது, எங்களோட தொழிலுக்கே ஆபத்தாக வந்துட்டுது என்று இவர்களே சொல்ல போகிறார்.
இல்லை, சுயநலம் தான் சரியான ஒரு தங்களுக்கண்டு தாங்கள் தாங்கள் திருந்தி கொண்டாலே தென்ன அந்த சொல்ல தென்னைத்தானே திருத்தினாலே உலகம் தானே திருந்து பண்ண மாதிரி ஒவ்வொருத்தரும் சுயமாக சுய ஒழுக்கத்தோடையோ சுய கட்டுப்பாடு நல்ல மாதிரி ஒரு சமுதாயத்துக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி இருந்தாலே குப்பை கூலங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காணெல்லாம் அடைச்சி கிடக்கு.
ம் ம் ம்
அந்தந்த இடத்துல உள்ளவே அதை க்ளீன் பண்ணி இங்கே லண்டனில் செய்கிற மாதிரி கொண்டு போய் குப்பை கொட்டுறதுக்கு ஃபைன் அடிச்சும் காசு கட்டி காணுகளை வாய்க்கால்களெல்லாம் அடைச்சி குப்பை கொட்டுறவைக்கு ஃபைன் கொண்டு வந்தால் தான் அப்படி சட்டத்தை கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்தால் கொஞ்சம் திருந்து.
ம் ம்
இப்போ மேட்டு பகுதியிலையும் தண்ணி நிரம்பி கொண்டு வருது.
ம் அதான் முக்கிய காரணம் என்னென்றால், நீங்கள் வீடு கட்டி கட்டினோடனே என்ன செய்றீங்க என்றால், வீட்டு சுத்தவர வளவு இருக்கல்லோ, வளவை என்னென்றால் இந்த paving paving Japanese paving, marble tiles எல்லாம் பதிக்கிறீங்க. அப்போ வளவு மண்ணே தெரியாது, மண்ணே தெரியாது.
அவன் நீர் எல்லாம்
பிறகு சுத்தவர நாலு பக்கம் மதில் அடியாச்சு. மதில் அட்டினோடனே அங்கே போகிற தண்ணீர் நிரம்ப அங்கே நிலத்துக்கு போகாது. அதை பிறகு வெளியில கொண்டு வந்து விடுறதுக்கு ஓட்டையில் போட்டு விட்றீங்க மதிலுக்கு இடையில, அது வெளியில தான் போகும் அந்த தண்ணி. இவ்வளவு லொட்டா வருது வெளியில. நில அந்த காணிக்குள்ள நிலத்துல போக வேண்டிய தண்ணி வெளியில வந்து போகுது. வெளியில வந்துட்டு போறதுக்குன்னா அது போற இடத்துல வாய்க்கால் வந்து முடியாச்சு, வாய்க்காலில் குப்பை கூலங்கள். அப்புறம் அதை கொஸ் பண்ணி போறதுக்கு அங்காள மதில், ம அங்காள மதில், ரோட்டு உயரம், இவ்வளோ எத்தனையோ பிரச்சனைகள் அதில் இருக்குண்டு.
ரோட்டும் ரோட்டும் இல்லை மதிலும் இல்லை ரோட்டும் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு இனி ப்ராப்பராக நீர்ப்பாசன திட்டம், நீர்ப்பாசன வடிகால் அமைப்பை கொண்டு வர வேணும் ப்ராப்பராக. இனியாவது இப்படியே போச்சாண்டா கட்டாயம் அப்படி ஒரு வசதி
ம் அந்த அளவுக்கு இவர்களுக்கு பொருளாதார வசதி இல்லை. வெளிநாடு ஏதாவது உதவி செய்தால் ஒழிய அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இல்லை. இப்போ சீனா அவர்கள் ரோட்டு போடைக்க நாங்கள் சந்தோஷப்பட்டதானே. சீனா போட்டது தன்னுடைய லாபத்துக்கு, தன்னுடைய ஃபோர்ட் சிட்டி அங்கே இருக்க அங்கே வர பயணிகள் ஏர்போர்ட்ல இருந்து ஃபோர்ட் சிட்டிக்கு போகிறதுக்கு நல்ல வசதியான ரோட். பிறகு அங்கே இருந்து எங்கே சுற்றுலா பயணம் போகணுமோ அங்கெல்லாம் வசதியாக ரோட் மூலமாக போயிடலாம்.
அங்கே
இலங்கையின் பொருளாதாரம் சுற்றுலா பயணிகளை திருப்திப்படுத்துறதுக்காக தான் அமைக்கப்பட்டது. ஹோட்டலுக்கு போனால் நல்ல வசதியாக ஹோட்டலில் போய் சாப்பிட்டு, நல்ல ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு, ஹோட்டலில் நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வசதியாக இருந்துட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் சுற்றுலா பயணிகளை திருப்திப்படுத்துகிற மாதிரி தான் இலங்கை பொருளாதாரம் இருக்கே ஒழிய அந்த நாட்டு மக்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி இன்னும் கொண்டு வரையில.
இலங்கை இன்னும் கொண்டு வர
சுற்றுலா பயணிகளை அவமதிச்சாலே பெரிய கொலை குற்றம் மாதிரி வந்துடும். கவனிச்சு பாருங்க, சுற்றுலா பயணி வெளிநாட்டவர்களை அவ அவமதிச்சாலே, ஏனென்றால் டொலர்ஸை அவர்களால் கொண்டு வர்றார்கள்.
இருக்கு இருக்கு அப்படி அவர் கொண்டு வர
இலங்கை சுதந்திரம் அடையும் முதல் எப்படி இருந்தார்கள், எப்படி வெள்ளைக்காரர்கள் வந்தால் அவர்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தார்கள், அதே இதில் தான் இப்போ டொலர்ஸோட வாரவர்களுக்கும் மரியாதை கிடைக்குது தானே.
அதே இதில் அனுப்பம் போடும் மரியாதை
என்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் இல்லை.
இப்போ சுற்றுலா பயணிகளை திருப்திப்படுத்த போட்ட அபிவிருத்திகள் எல்லாமே அந்த நாட்டு பூர்வகுடி மக்களை பாதிக்கின்றான் உண்மை.
பாதிக்குது.
அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் வந்து நாங்கள் போய் என்ன செய்கிறோம், நாங்களும் பெரிய மாளிகை பெரிய பெரிய மாளிகை வீடுகளை கட்டி விடுறோம். அங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படி இருக்கும்? இதை நான் சொன்னால் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
அது ஒரு இல்லை ஒன்று அதாவது
அங்கே இருக்கிற மக்களுக்கு கவலையாக இருக்குமே, நான் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், திடீர்னு இப்படி ஒரு வீடு முளைச்சிருக்கு. சின்ன கிராமம், அதில் அயலட்டியில தான் சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு மாடி வீடு, அது ரூஃப் டாப்ல ஸ்விமிங் பூல்.
ரெண்டு இருக்கைக்கு அங்கே மக்கள் இந்த மெலனில எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க.
அதுக்கும் பெரிய நம்ம எங்களை சொந்தக்கார சொந்தக்கார
அதையெல்லாம் கலைக்கக்கூடாது, அது அவர்களுடைய பணத்தில் தானே செய்கிறார்கள், அது அவர்களுடைய உழைத்து பணத்தில் தானே செய்கிறார்கள் என்று அதற்கும் வருவார்கள்.
இல்லை, சுயநலமாக இருக்கலாம், மற்றவனை பாதிக்காத அளவு இருக்கணும் சுயநலம்.
இப்போ நீங்கள் வந்து இயற்கையோட என்ன சொல்லுங்க, இயற்கைக்கு முரணா போனதால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. இயற்கைக்கு எதிராக போனபடியே தானே இவ்வளவு பிரச்சனைகள், யுத்தம், அணுகுண்டு அத்தனையுமே இயற்கைக்கு எதிராக போனபடியே. இயற்கையோட ஒன்றி மனிதன் வாழ்க்கை என்ன பிரச்சனை வந்தது?
ஒன்றும் இல்லை,
காடு காடு கண்டிய பகுதிகள், விவசாயம் இப்படி செய்ய என்ன பிரச்சனை வந்தது?
ஒரு பிரச்சனையும் இல்லை. இலங்கையில் அரசியலில் இருந்து இப்படியே இங்கே வந்து சேர்ந்தாச்சு எங்கேயோ.
சரி சரி ஓகே. நம்ம வேற என்ன ஏதாவது சொல்ல போறீங்களா? நீங்கள் நீங்கள் துள்ளி தெரிந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்பெல்லாம்
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை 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 சுயநலம் நீங்கள் இப்போ சொல்லிக்க அரசியல்வாதிகள் அந்த தொண்டமாண்ட கதை தான் இந்த மாநில அவர் அவர் செய்தது பிள்ளை. இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பீனியன் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற நிலை சூழ்நிலை அதை தவிர்த்துட்டு இன்னும் ஒரு நாளைக்கே வச்சிருக்கலாம்.
ஆடம்பர திருமணம். ம் இப்போ இதையே
இதுதான் எல்லார்ட்டையும் இருக்குது. இப்போ அவர் மட்டும் இல்லை, அது வேற ஒரு உதாரணம்.
ம்
இவரை மாதிரி தான் அநேகமான அரசியல்வாதிகள் என்று தான் இந்த இதை தங்களோட சுயநலம், தங்களுக்கு இதால் இதன் வருமானம், இந்த என்ன நீர் வெள்ள நிவாரணத்துக்கு தாங்கள் இதில் எதையும் சுருட்டலாமோன்ட்டு நிற்கிற அரசியல்வாதிகளும் இருக்கணும்.
ம்
போன முறையே இப்படி எத்தனை பேர் காசை சுருட்டினவையும் இருக்கணும்.
உண்மை உண்மை. இப்போ என்னென்றால் அரசியல்வாதிகளுக்கு வா அரசியலுக்கு வருபவர்களுக்கு ஏன் அவ்வளவு சம்பளம், ஏன் கார் என்ற கேள்வியில் இருக்கணும். சேவை செய்கிறதுக்கு ரெடியாக எத்தனை பேர் இருக்கிறார்கள் விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர்களுக்கு டபுள் கேப் பிக்கப் ட்ரக் முந்தியெல்லாம் அப்படி தானே இருந்தால் இப்போ திரும்ப வரப்போகுது அப்படி. இதெல்லாம் என்னத்துக்கு? சேவை செய்பவர்களுக்கு சம்பளமே வேண்டாமல் எம்பியா வாரதுக்கு ரெடியாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுப்பதில்லை. என்ன விக்ரமமா கருணாரட்ன போன்ற எத்தனையோ நல்ல தலைவர்களுக்கு நாங்கள் வா வாய்ப்பை கொடுக்குற இல்லை. அது எங்களுக்கு சாபக்கேடு. அதனால தான் இப்படி ஜீவன் தொண்டமான் போன்றவர்கள் பதவிகளுக்கு வாரார்கள். அவர்கள் வீர வசனங்களை அழகாக பேசுவார்கள்.
கதை கேட்க
பாராளும பாராளுமன்றத்திலேயோ கூட்டங்களிலேயோ வீரவசனம் பேசி உங்கள் உணர்வுகளை தூண்ட வச்சு, இப்போ சில யூடியூபர்கள் தம்னைல் போடுற மாதிரி
வாக்கு
தம்னைலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இராது, அப்படி உங்கள் உணர்வுகளை தூண்ட வச்சு வியாபாரம் பார்க்கிறார்கள். பலர் நம்புவார்கள். தெரியும், நீங்கள் நீங்கள் சோர்வை பார்க்க உங்களோட சோர்வு வந்து எனக்கு நீங்கள் நித்திரை கொள்வதை போல போகும்பொழுது அந்த நித்திரை கொள்வதை என்ன தாக்கி இதுக்கு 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 என்ன பேர் சொல்லுங்க ஆகும்?
இல்லை,
இதுக்கு பேர் வந்து எக்ஸ்ட்ரோவர்டட் ஃபீலிங். உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரோவர்டட் ஃபீலிங் என்றால் நான் உங்கள் உங்களை பார்க்குறேன், உங்களோட ரியாக்ஷன்.
ஒரு ஆளை முன்னால் இந்த மாதிரியே நீங்கள்
இப்போ நீங்கள் கொட்ட ஒரு காலத்தில் ஒரு ஆள் கொட்டாவி விட்டால் இன்னொரு ஆள் கொட்டாவி விடும் ஆட்டோமேட்டிக்காக.
கொட்டாய் விட்டா இன்னொரு மற்ற கொட்டாய் ஆ
அப்படியே அந்த கொட்டாவி வந்து ப பரவும். சரி, அப்படியே என்றால் அது வந்து அந்த பண்டைய காலத்தில் நாங்கள் வந்து இரவு நேரங்களில் இப்படி டிவிக்கு முன்னாலே இருக்கிற தானே குடும்பம் அல்லது ஒரு குடும்ப மக்கள் அதில் இருந்து கதைப்பார்.
இருக்கு ஏரியா
அப்போ ஒருத்தர் கொட்டாவி வரும், அதை பார்த்துட்டு மற்றொரு கொட்டாவி விட அவற்றை கொட்டாவி என்ன தாக்காதுன்றும் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எக்ஸ்ட்ரோவர்டட் ஃபீலிங் குறைவு. என்ன சோவாட் இன்னும் கொட்டாவி வந்துட்டு எனக்கு என்ன பிரச்சனை இந்த மாதிரி.
உங்களுக்கு தாக்க உங்களுக்கு உங்களுக்கு அப்போ கொட்டாய் வந்து நான்
இப்போ நீங்கள் கொட்டாவி விடைக்க எனக்கு வந்து சோர்வு அடைவது என்று சொல்லுவார்.
ஆ அவ்வளோ
ஏனென்றால் நான் பண் இந்த அந்த பண்ட காலத்து இசைவாக்கம் அது. ஈவன் நீங்கள் வீட்டில் செல்லப்பிராணி வச்சிருக்கீங்களோ, செல்லப்பிராணி வச்சிருந்தா நீங்க கொட்டாவி விட்டா நாயை கொட்டாவி விடும்.
ஆ ஆ
என் எஜமானுக்கு நித்திரை வந்துட்டு இனி எந்த இப்போ எங்கட வீட்டு எஜமானி நீங்கள் அல்லோ.
தண்டை நித்திர டைம்.
அப்போ நீங்கள் சோர்வாக இருக்கிறத பார்க்க எனக்கே இப்போ நித்திரை வர மாதிரி வருது.
ஆ கொட்டாய் விட.
ஒன்றுமே செய்யலாம் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.